அரங்கனுக்காக தன்னுடைய உயிரையே விட்ட இஸ்லாமிய இளவரசியை இன்றும் துலுக்க நாச்சியாராக வழிபடும் கதை தெரியுமா? பாண்டியர்களை வீழ்த்தி திருவரங்க கோவிலில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் ஆலய உற்சவமூர்த்தியின் ஐம்பொன் சிலையை கைப்பற்றி டெல்லிக்கு கொண்டு சென்ற Malik Kapoor அனைத்தையும் சுல்தானுக்கு பரிசளித்தார். அவற்றிலிருந்த அரங்கனின் சிலை சுல்தானின் மகளான சுரதானிக்கு பிடித்து விடுகிறது. அச்சிலையை எடுத்து குளிப்பாட்டி அலங்கரித்து உணவளித்து அதனுடன் நேரம் செலவிட ஆரம்பித்தாள். இதுவே நாளடைவில் தன்னையும் அறியாமல் அரங்கனின் மீது காதல் கொள்ள காரணமாகி விடுகிறது. அந்த நேரத்தில் அரங்கனை மீட்க திருவரங்கத்திலிருந்து தலைமை பட்டருடன் நாட்டிய குழு ஒன்று டெல்லியை அடைகிறது. அவர்கள் இசை, நடனம் ஆகியவற்றால் சுல்தானை மகிழ்விக்க அவர்கள் விரும்பிய பரிசை கேட்க சொல்கிறார் சுல்தான். அவர்கள் அரங்கனின் சிலையை கேட்க சுல்தானும் அதை ஏற்றுக்கொண்டு மகள் உறங்கிய பின்னர் சிலையை எடுத்துக் கொடுத்து விடுகிறார். காலையில் கண்விழித்த இளவரசியால் அரண்மனை போர்க்களமாக மாறுகிறது. சிலையை மீண்டும் மீட்டுத் தருமாறு Suradhani சுல்தானிடம் கேட்கிறார். ஆனால் அவர் அதை மறுத்துவிடவே Suradhani பித்து பிடித்தது போல் இருந்தாள். இதனால் வேறு வழியின்றி சுல்தான் படைகளை அனுப்பி திருவரங்கத்தில் இருந்து சிலையை எடுத்து வர அனுப்பி வைக்கிறார். இந்த தகவலை அறிந்த தலைமை பட்டர் திருவரங்கன் சிலையோடு தலைமறைவாகி விடுகிறார். கோவிலுக்கு வந்த Suradhani சிலை இல்லாததால் அரங்கனை நினைத்தவாறே கோவில் வாசலில் உயிர் துறக்கிறார். அப்போது அவளின் உடலிலிருந்து ஒளி கிளம்பி கோவிலின் உள்ளே சென்றது. முகமதியர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்பதால் சுரதானியின் நினைவாக சிலையாக இல்லாமல் சித்திரமாக வரைந்து இன்றும் அவரை வழிபடுகிறார்கள். இன்றும் மார்கழி மாதம் ஏகாதசியை ஒட்டி கொண்டாடப்படும் பகல் பத்து நாட்களில் அரங்கனுக்கு காலையில் இஸ்லாமியர்களைப் போல லுங்கி வஸ்திரமாக அணிவிக்கப்பட்டு ரொட்டியும் வெண்ணையும் முதலில் துலுக்க நாச்சியாருக்கு படைக்கப்பட்ட பின்பு அரங்கனுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.